வணக்கம். விண்வெளி செய்திக்காக உங்கள் சரஸ்வதி சுப்பிரமணியம். கடந்த வாரம் கைது செய்யப்பட்ட இஸ்ரேலிய ஆடவருடன் தொடர்பில் இருந்த சந்தேகத்தின் பேரில் இரு பெண்கள் உட்பட மேலும் நான்கு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இருபத்தெட்டு முதல் நாற்பத்தி ஒன்பது வயதுக்கு உட்பட நால்வரும் நேற்று ஜோஹரில் உள்ள ஸ்கூடாய் மற்றும் கிளாங் பத்தாவில் கைது செய்யப்பட்டதாக தேசிய போலீஸ் படை தலைவர் தான் ஸ்ரீ ரஷருடின் ஹுசேன் தெரிவித்தார். ஜோஹரில் நேற்று மேலும் நான்கு நண்பர்களை நாங்கள் கைது செய்தோம். அவர்கள் இந்த வழக்கு தொடர்பான போலீஸ் விசாரணைக்கு உதவ முடியும் என நம்புகிறோம். ஏற்கனவே கைது செய்யப்பட்டவர்களுடன் தொடர்புடையவர்கள் என நம்பப்படும் அவர்களின் பங்களிப்பை கண்டறிய விசாரணைகள் நடந்து வருகின்றன என அவரை தொடர்பு கொண்டபோது குறிப்பிட்டார். பிரதான சந்தேக நபரான முப்பத்தி ஆறு வயதான இஸ்ரேலிய நபர் உட்பட எட்டு பேர் இதுவரை தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இஸ்ரேலிய நபருக்கு துப்பாக்கிகளை வழங்கியதாக சந்தேகப்படும் உள்ளூர் தம்பதியினரின் தடுப்பு காவல் அனுமதி இன்றுடன் முடிவடைய உள்ள நிலையில் தடுப்பு காவல் நீடிப்பதற்கு நீதிமன்றம் விண்ணப்பம் செய்யப்படும் என அவர் மேலும் கூறினார்.